ஜெனீவாவில் முடுக்கு போடப்படும் காசா மனிதாபிமான அறக்கட்டளை சுவிஸ் அரசு அதிரடி உத்தரவு. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவுடன் காசாவில் செயல்படும் உணவு உதவி விநியோக திட்டத்தை ரத்து செய்யுமாறு நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட அரசு சாரா அமைப்புகள் அழைப்பு விடுத்தன. காசா மனிதாபிமான அறக்கட்டளை கடந்த மே மாதத்தின் கடைசியில் இயங்க தொடங்கியதிலிருந்து உதவி விநியோக மையங்கள் மற்றும் இஸ்ரேலிய படைகளால் பாதுகாக்கப்பட்ட போக்குவரத்து வழிகளில் நடந்த துப்பாக்கிச் சூடுகளில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்துள்ளனர் என காசாவில் உள்ள மருத்துவ உயர் அதிகாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். ஐநா தலைமையிலான அமைப்பை தவிர்த்து காசாவிற்குள் பொருட்களை பெற ஜி எச் எஃப் தனியார் அமெரிக்க பாதுகாப்பு மற்றும் தளவாட நிறுவனங்களை இஸ்ரேல் பயன்படுத்துகிறது. இந்த திட்டம் போராளிகள் உதவிகளை திசை திருப்ப அனுமதித்ததாக கூறுகிறது. ஐநா நாடுகள் சபை இந்த திட்டத்தை பாதுகாப்பற்றது என்றும் மனிதாபிமான பாரபட்சமற்ற விதிகளை மீறுவதாகவும் கூறியுள்ளது. நூற்று எழுபத்தோரு தொண்டு நிறுவனங்கள் ஜி எச் எஃப் திட்டத்தை நிறுத்தவும் ஐக்கிய நாடுகள் சபையின் மூலம் ஒருங்கிணைக்கப்பட்ட உதவியை மீண்டும் தொடங்கவும் இஸ்ரேலை வலியுறுத்துவதற்கான நாடுகளுக்கான அழைப்பில் கையெழுத்திட்டன. காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்கள் ஒரு அசாதாரணமான நிலையில் உள்ளதாகவும் பல துயர சம்பவங்களை எதிர்கொள்கின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் பட்டினி கிடப்பது இல்லையென்றால் தங்கள் குடும்பங்களுக்கு தேவையான உணவுகளை பெற பல்வேறு கடின முயற்சிகளை மேற்கொள்வதில் பலர் உயிரிழந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சண்டையிட்டு தலைக்குனிவை பெறுவதற்கு பதில் காசாவில் உள்ள மக்களுக்கு உணவுகள் வழங்க மற்ற மனிதாபிமான குழுக்களை எங்களுடன் இணைப்புக்கு வரவேற்புக்கு அளிக்கிறோம் என ஜி எச் எஃப் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் ஐக்கிய நாடுகள் சபையின் புலனாய்வாளர்கள் ஜி எச் எஃப் உதவி விநியோக முயற்சியை மூர்க்கத்தனமானது என விமர்சனம் செய்துள்ளது. ஜெனீவாவை தளமாக கொண்ட இந்த அறக்கட்டளையை முறையாக கலைக்க சுவிஸ் கூட்டாட்சி அறக்கட்டளை மேற்பார்வை ஆணையம் உத்தரவிட்டது. இதனை உள்துறை அமைச்சகமும் உறுதிப்படுத்தியது. சுவிஸ் கூட்டாட்சி அறக்கட்டளை மேற்பார்வை ஆணையத்திற்கு ஜி எச் எஃப் இனி பொருந்தாது என்றும் ஜெனீவாவில் சுவிஸ் பிரதிநிதி அல்லது முகவரி இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.